அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது பள்ளிகளில் கலை திருவிழா போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்த கலை திருவிழா போட்டிகளில் பயன்படுத்த வேண்டிய வழிமுறைகள், விதிமுறைகள் என்னென்ன என்பதனை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்ட இயக்குனர் நமக்கு வந்து இந்த வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு முதல் பன்னிரெண்டு வகை வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர் திறனை வெளிப்படுத்தும் வகையில் இரண்டு ஆண்டுகளாக வட்டாரம், மாவட்ட நிலை அளவில் பண்ணியிருந்தாங்க. இந்த வருடம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ளும் வகையில் பள்ளியில் கலை திருவிழா போட்டிகள் நடைபெற உள்ளது. ஸோ இந்த கலை திருவிழா போட்டிகளில் நடந்தும் பொழுது எத்தனை வகையான பிரிவுகள் இருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கடந்த ஆண்டு கலை திருவிழா போட்டிகள் சங்கமிப்போம் சமத்துவம் அந்த அடிப்படையில் இருந்துச்சு. இந்த வருடம் வந்து இதுக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வளப்படுத்துதல். இதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் என்ன பண்ணணும்னா இந்த போட்டிகள் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தலைப்பு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ரைட். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வளப்படுத்துதல் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த மையக்கருத்தை மையப்படுத்தி தான் இந்த தலைப்புகள் அனைத்துமே இருக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ இதில் வந்து சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற மையக்கருத்தின் அடிப்படையில் கலைத்திருவிழா போட்டிகள் நடைபெற வேண்டும். இந்த கலைத்திருவிழா போட்டிகள் எத்தனை பிரிவுகளில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு ஒன்று, பிரிவு இரண்டு, பிரிவு மூன்று, பிரிவு நான்கு, பிரிவு ஐந்து பிரிவுகளாக நடைபெற உள்ளது. அப்போது பிரிவு ஒன்று அப்படின்னா ஒன்று மற்றும் இரண்டு வகுப்புகள் மட்டும், பிரிவு இரண்டு மூன்று முதல் ஐந்து வகுப்பு வரை, பிரிவு மூன்றில் ஆறு முதல் எட்டு வகுப்பு வரை, பிரிவு நான்கில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மட்டும், பிரிவு ஐந்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகள். ஸோ இந்த கலைத்திருவிழாவில் வந்து பிரிவு ஒன்றில் ஒன்று மற்றும் இரண்டாம் வகுப்புகள் கலந்து கொள்ளக்கூடிய போட்டிகள் என்னென்ன அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. பாடல், ஒப்புவித்தல், சரிங்களா? இதில் ஆத்திச்சூடி இதெல்லாம் குறிப்பிடுறதுக்காக இதில் கால அளவை வந்து மூன்று நிமிடங்களாக குறிப்பிட்டிருக்காங்க. கதை கூறுதல், வண்ணம் தீட்டுதல், ரிசைட்டேஷன், இங்கிலீஷில் போயம்ஸ், ரைம்ஸ் சொல்கிறதுக்கு வந்து இந்த பாடல் ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு ஐந்து போட்டிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வரைதல் மட்டும், வண்ணம் தீட்டுதல் மட்டும் அறுபது நிமிடங்கள், ஒரு மணி நேரம் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பிரிவு இரண்டில் பார்த்திங்கன்னா மூன்று நான்கு ஐந்து வகுப்புகள் மட்டும் கலந்து கொள்வாங்க.
இதில் பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், மெல்லிசை, தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள், மாறுவேட போட்டி, நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம், இந்த மாதிரியான பாடல்கள் வந்து நிகழ்வுகள் பிரிவு இரண்டில் உள்ளக்கூடிய மாணவர்கள் கலந்துக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. பிரிவு மூன்றில் என்னென்ன பாடல்கள் ப பிரிவுகளில் என்னென்ன வகை உள்ளது அப்படின்னு பார்த்துருக்காங்க. இதில் வந்து போன வருடம் வந்து ஒரு ஒரு வகையிலும் அதிகமான போட்டிகள் இருந்தது. அந்த போட்டிகள் எல்லாம் சில போட்டிகள் என்ன பண்ணுறாங்க, பிரிவு ஒன்று பிரிவு ரெண்டு பிரித்து கொடுத்ததுனால பிரிவு மூன்றில் வந்து போட்டிகள் குறைந்துள்ளது. இதில் கவின்கலை, நுண்கலை இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரைந்து ஓவியம் வரைந்து வண்ணம் தீட்டுதல் நாற்பத்தைந்து நிமிடங்களும், களிமண் சுதை வேலைப்பாடு ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. மணல் சிற்பத்துக்கும் ஒன்றரை மணி நேரம் நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பாட்டு அப்படின்னும் பொழுது பாடல் பாட வேண்டும். இது வந்து செவ்வியல் இசை ஐந்து நிமிடங்கள், நாட்டுப்புற பாடல் தனிப்பாடல் ஐந்து நிமிடங்கள், வில்லுப்பாட்டு ஐந்து பேர், அதாவது ஒன் ப்ளஸ் ஃபோர். நடனம், கிராமிய நடனம், இதோட இரண்டுமே வந்து குழு போட்டிகள். நடனம் பொறுத்தவரையும் தனி போட்டி, தனி நடனம் கிடையாது, குழு நடனம் மட்டும்தான். இது ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம், நான்கு முதல் ஒன்பது மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். நாடகத்தை பொறுத்தவரையும் தனிநபராக நடிக்கலாம், நகைச்சுவை உண்டு, பலகுரல் போட்டி உண்டு. போன முறை வந்து பட்டிமன்றம்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஓகேங்களா, ரைட். பிரிவு நான்கில் ஒன்பது பத்து வகுப்புகள் பானை ஓவியம், களிமண், மணல் சிற்பம், காகித கூழ் பொருள்கள் இதை வைத்து அவர்கள் என்ன பண்ணலாம், நுண்கலையில் கலந்துக்கலாம். வாய்ப்பாடல் பார்த்தோன்னா இல்லை வில்லுப்பாட்டு ஒன் ப்ளஸ் ஃபோர் கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புற பாடல், செவ்வியல் இசை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தோல் கருவிகள், இந்த கருவி இசைகள் எல்லாமே வந்து பிரிவு மூன்றில் இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ நான் கருவி இசைகள் அனைத்தும் நான்குக்கு மாற்றிட்டாங்க. தோல் கருவி, காற்று கருவி, தந்தி கருவி. அப்புறம் நடனம் பார்த்தோம்னா அதில் தனி நடனம், குழு நடனம், பரதநாட்டியம் தனி, குழு எல்லாமே பிரிவு நான்கில் குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவு ஐந்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு பானை, களிமண் ஓவியம், மணல் சிற்பம், காகித கூழ் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பாடலில் நாட்டுப்புற பாடல், கருவி இசை இதெல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தந்தி கருவிகள் அனைத்து போட்டிகளும் இவைகளுக்கு எளிமையாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து வகை ஏழில் நாடகத்தில் தெருக்கூத்து, வீதி நாடகம், தனிநபர் நடிப்பு, பலகுரல் பேச்சு, இலக்கிய நாடகம், பாவனை நடிப்பு, பொம்மலாட்டம் இது அனைத்துமே வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து பிரிவுகளில் நடைபெற போட்டிகளில் நடத்துவதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இதை குறிப்பிட்டிருக்காங்க. மாணவர்களிடந்து இதுக்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கக்கூடாது.
கலை திருவிழா போட்டிகளை திட்டமிட்டு நடத்துவதற்கு பள்ளி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர், பெற்றோர்கள், கலை ஆர்வலர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இவை அனைத்தும் சேர்த்து கலை திருவிழா அமைப்பு குழு ஒன்றை உருவாக்க வேண்டும். இக்கலை திருவிழா போட்டிகளை பள்ளி அளவில் சிறப்பாக நடத்த வேண்டும். அரசு பள்ளிகளுக்கான போட்டிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான போட்டிகள் என தனித்தனியாக நடைபெறுதல் வேண்டும். பள்ளி அளவில் நடைபெறும் கோ கலைத்திருவிழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர் மற்றும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளின் முழுமையான ஈடுபாட்டையும் ஒத்துழைப்பையும் பெறுதல் இன்றியமையாதது. போட்டிகளில் நடுவர்களாக பணிபுரிய உள்ள கலைப்பிரிவின் வல்லுநர்களை கண்டறிந்து கலை திருவிழா அமைப்பு குழுவினரிடம், அதான் இந்த பிளாக் லெவல் கமிட்டி சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வட்டார அமைப்பு குழு கலை திருவிழா அமைப்பு குழுவுடன் கலந்து ஆலோசித்து நடுவர் பட்டியல் ஒன்று தயார் செய்து முன் அனுமதியினை வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலரிடமிருந்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பெற வேண்டும். இந்த பட்டியலில் இருந்து தான் நடுவர்கள் நியமிக்கப்படுதல் வேண்டும். போட்டிகளுக்கான மதிப்பீடு செய்வதற்காக வகுக்கப்பட்டுள்ள நெறிமுறைகளை பின்பற்றி மதிப்பீடு செய்ய வேண்டும். பள்ளி அளவிலான அனைத்து போட்டிகளும் சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பை மைய கருத்து அடிப்படையிலாக நட வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடத்தக்கூடாது. ஆண் பெண் என பிரிவுகள் இருக்கக்கூடாது. அதை வந்து பொது போட்டியாக தான் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் மூன்று தனி போட்டிகளிலும் இரண்டு குழு போட்டிகளிலும் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு போட்டிக்கும் அந்தந்த போட்டிக்கான நடுவர்கள் எடுக்கும் முடிவே இறுதியானது. இதை வந்து எமிஸில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு போட்டியிலும் பங்கு பெறும் மாணவர்கள் விவரங்களை சேகரித்து பள்ளி அளவில் போட்டி வாரியாக போட்டிகள் நடைபெறுவதற்கு முன்பாகவே எமிஸில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்கள் பிடிக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களின் விவரங்களை எமிஸில் உள்ளீடு செய்தல் வேண்டும். பள்ளி அளவில் நடைபெறும் ஒவ்வொரு போட்டியிலும் முதலிடத்தில் வெற்றி பெறும் தனிநபர், குழு மற்றும் வட்டார அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெற தகுதியுடையவர்கள். பள்ளி அளவில் வின் பண்ணுறவங்க ஃபஸ்ட் பிளேஸ் எடுக்கிறவங்க மட்டும்தான் பிளாக் லெவலில் கலந்துக்க முடியும். எமிஸ் தளத்தின் தரவுகள் உள்ளீடு செய்யும் பணிகள் குறித்த காலத்துக்குள் முடிக்க வேண்டும். சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்கள், சிடபிள்யூஎஸ்இன் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த கலைத்திருவிழாவில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஒரு வகையான போ குறைபாடுகள் உடைய மாணவர்களுக்கு ஒரு பனி பதினைந்து வகையான போட்டிகளை குறிப்பிட்டிருக்காங்க. இவங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இவங்களுக்கும் நார்மல் சைல்டும் இதே போட்டியில் கலந்துக்கிறவங்க அந்த போட்டியில், அதாவது நார்மல் சைல்டுக்குன்னு சில போட்டிகள், இங்கே குறிப்பிட்டிருக்கிற போட்டிகள் அனைத்தும் சிடபிள்யூஎஸ்என் குழந்தைங்களுக்காக இருக்கக்கூடிய போட்டிகள். இதெல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம்.
ஐடி, ஏஎஸ்டி, சிபி ஆகிய குறைபாடுள்ள அனைவரும் மேலே அட்டவணையில் உள்ள போட்டிகளில் பங்கேற்பதை உறுதி செய்யலாம். இவர்களுக்கும் மாணவர்களுக்கான போட்டிகள் அவர்கள் சூழலுக்கு ஏற்றாற்போல் பள்ளி அளவிலோ பள்ளி ஆயத்த பயிற்சி மையத்திலோ எங்கே வந்து கம்ஃபர்டபுளோ அந்த இடத்துல நடத்திக்கலாம். போட்டிகளில் பங்கேற்கும் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களின் படைப்புகள், புகைப்படம், காணொலி சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மூலம் எமிதளத்தில் கட்டாயமாக பதிவேற்றம் செய்யணும். வட்டாரவில் பிளாக் லெவல் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பிரிவின் கீழ் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் ஐந்து இடங்களை பிடிக்கும் மாணவர்களை இதில் வந்து அடுத்த நிலை போட்டிக்கு தயார் செய்யணும். இது வந்து அடுத்த நிலை போட்டிக்கு மாவட்ட அளவிலான போட்டிக்கு தேர்ந்தெடுத்து எம்இசியில் உள்ளீடு செய்தல் வேண்டும். சரிங்களா? மாவட்ட அளவில் ஒரு நடுவர் குழு அமைத்து ஏடிபிசி, அதாவது அடி உதவி திட்ட அலுவலர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், ஒரு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், ஒரு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், மாவட்ட அளவில் ஒரு பிரிவின் கீழ் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து அடுத்த நிலை போட்டிக்கான மாநில அளவிலான போட்டிக்கு தேர்ந்தெடுத்து எம்இசியில் உள்ளீடு செய்தல் வேண்டும். சரிங்களா? ரைட். இதை வந்து எந்த கால அளவுக்குள்ளே முடியணும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இந்த போட்டிகள் நடைபெற வேண்டும். இதை எப்போது உள்ளீடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதுலேருந்து இருபத்தோருக்குள்ளே உள்ளீடு செய்யணும். கடைசி நாள் கா அதாவது பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்ட்டிசிபென்ட்ஸுக்கு வந்து என்ட்ரி பண்ணுறதுக்கு இருபத்தொன்று லாஸ்ட் டேட்டு. வெற்றி பெற்றவர்களை உள்ளீடு செய்கிறதுக்கு லாஸ்ட் டேட்டு மூணு ஒன்பது, செப்டம்பர் ஒன்பது. இப்போ இதை ஒன்பதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் மாவட்ட கல்வி அலுவலர்களும் அப்சர்வராக இருப்பாங்க. ஒன்று முதல் எட்டு வகுப்பு வரையுள்ள வட்டார கல்வி அலுவலர்கள், வட்டார மேற்பார்வை அலுவலர்கள், ஆசிரியர் பயிற்றுனர்கள் வந்து அப்சர்வர்ஸாக இருப்பாங்க. இவ்வாறு கலைத்திருவிழா போட்டிகள் தற்போது பள்ளி அளவில் நடைபெறும். இதை வந்து நமது மாவித பல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கல்வி சாரா செயல்பாடுகளில் மாணவர்கள் அனைத்து வகையான கலைத்திறன்களை வெளிக்கொள்ளும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெறணும்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மாதிரி வந்து கலைத்திருவிழா போட்டிகள் நடைபெறும் பொழுது ஏதேனும் வந்து குறைகளோ அல்லது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை மேல்முறையீடு செய்யலாம். போட்டியின் முடிவுகள் மேல்முறையீடு செய்வதற்கான மேல்முறையீட்டு மன்றம் அமைக்கப்பட வேண்டும். இந்த மன்றத்தில் ஒரு இனத்தின் நுட்பம், சிறப்பு கூறுகளை கருத்தில் கொண்டு இறுதி முடிவு எடுக்க வேண்டும். மறுமதிப்பீடு, மறுமடையாற்றம் போன்ற செயல்கள் அனுமதிக்கப்படாது. பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்பத்தில் தான் மேல்முறையீடு செய்தல் வேண்டும். மேலும் இறுதி தீர்ப்பும் அதற்குரிய படிவத்தில் மட்டுமே தெரிவிக்கப்பட வேண்டும். சரிங்களா? பள்ளிகளின் மேல்முறையீட்டு படிவம் மாவட்ட கல்வி அலுவலரின் தலைமையில் கீழவர், கலை வல்லுநர்கள் இருவர், இரு கல்வித்துறை அலுவலர்கள் அடங்கிய ஐந்து பேர் கொண்ட குழு பள்ளிகளுக்கான மேல்முறையீட்டு மன்றம் அமைக்கப்பட வேண்டும். இதே மாதிரி ஒரு கல்வி மாவட்டத்துக்கு ஒரு மேல்முறையீட்டு மன்றம் அமைக்கணும். பள்ளிகளில் போட்டி நடந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளாக ரூபாய் ஐநூறு கட்டணம் செலுத்தி தான் மேல்முறையீடு அந்த பள்ளியிலே செய்தல் வேண்டும்.
இதற்கான படிவத்தில் தான் மேல்முறையீடு செய்யணும். சரிங்களா? ரைட். இதுக்கு அடுத்தது பொதுவான விதிமுறைகள் என்னென்ன தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எழுதுதல் போட்டிக்கு பேப்பர் மட்டும்தான் தருவாங்க. பிற பொருள்கள் அனைத்தையும் போட்டியாளர்கள் தான் கொண்டு வர வேண்டும். போட்டிகளுக்கான தலைப்புகளை மைய கருத்தின் அடிப்படையில் நடுவர்கள் தீர்மானிப்பார்கள். மியூசிக்கல் சேர்ஸ், சுதி பெட்டி பயன்படுத்தி கொள்ளலாம். செவியல் இசைக்கு வந்து நம்ம ஹார்மோனி பெட்டிலாம் பயன்படுத்திக்கலாம். போட்டியாளர்கள் நமக்கு பிடித்த ராகத்தில் பாட அனுமதி உண்டு. கிராமிய நடனங்களில் அரங்கேற்றிய கிராமிய தன்மை கொண்ட உடைகளையே அணிதல் வேண்டும். மிகை ஒப்பனையான அலங்கார ஆடைகளை அணிதல் கூடாது. கிராமிய நடனம், பரதநாட்டியம், குழு நடனம் ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட்ட இசை பாடல்களை பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? பின் இசை பாடுவோர் யாவரும் அந்தந்த பிரிவு வகைக்காக வயதுடையவர்களாகவே இருத்தல் வேண்டும். ஓரங்க நாடகம். ஸோ இதெல்லாம் வழிமுறைகள் முழுவதுமாக அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன பண்ணணும், மதிப்பீடு செய்யணும் அப்படின்றதும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எதை வந்து மதிப்பீடு, அப்போ வந்து ஒரு வாய்ப்பாடு அப்படின்னும் பொழுது ஒரு குரல், சுதி, லயம் இதெல்லாத்தையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். காற்று கருவிகள்னாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கணும். தனிப்பாடலாக இருந்துச்சுன்னா ஸ்துதி, தாளம், ஒலிப்பு முறை மற்றும் கருத்து அனைத்துமே சேர்ந்து குறிப்பிடணும். கிராமிய நடனங்களாக இருந்துச்சுன்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாத்தியத்துங்களுக்கு மதிப்புகள், ஆட்ட அடவுகள், ஒப்பனை மற்றும் உடை அலங்காரத்துக்கான மதிப்புகள், அடுத்தது நடன வெளிப்பாடு, தாளம், அதற்கான வழிமுறைகளை இதில் ஃபாலோ பண்ணணும். நகைச்சுவை வழங்குதல்னா நகைச்சுவைப்பு, பாவம், நடிப்பு, கர்ம கற்பனை இதை எல்லாத்தையுமே குறிப்பிடணும். மதிப்பீடு செய்வதற்கான விதிமுறைகள் விளக்கப்படாத கலையினங்கள் எவையேனும் இருப்பின் அவற்றுக்கான மதிப்பீடு முறைகள் இங்கே குறிப்பிட்டுள்ள மதிப்பீடு முறைக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ மேல்முறையீட்டு படிவம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இதுதான் மேல்முறையீட்டு படிவம். பங்கு பெற்ற மாணவர் பெயர், பள்ளியின் பெயர், மாவட்டத்தின் பெயர், பங்கு கொண்ட கலை இனம், ஸோ எல்லா டீட்டெயிலும் இதில் கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், மேல்முறையீடு செய்யலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இந்த படிவத்தில் தான் கொடுக்கணும். சரிங்களா? ரைட். இந்த தமிழகம் இது வந்து மேல்முறையீடு செய்யக்கூடிய உறுப்பினர்களுக்காக இந்த உறுதிமொழி. மேல்முறையீட்டு மன்ற உறுப்பினர்களாக இருக்கும் கலை நிகழ்ச்சியில் மேல்முறையீட்டின் விசாரணையில் இடம்பெறவில்லை என குறிப்பிடுகிறோம் அப்படின்றத குறிப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கலை திருவிழா போட்டிகளில் இந்த மாதிரியான வழிமுறைகளை இந்த மாதிரியான பிரிவுகளிலும் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? ரைட். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை வந்து எம்இசியில் எவ்வாறு மிக எளிமையாக பதிவு செய்து முடிவுகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத நான் குறிப்பிடுறேன். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இரா கோபிநாத் யூடியூப் சேனல். நன்றி.